ஒரு அண்டர்லைன்ன்றது எப்பயுமே பண்ணுவார் அவர். அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஆஹ் இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போகிற ஒரு படம் கிடையாது. ஆனால் லவ் இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டாக ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஸோ இப்போ ஆஃபீஸில் ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொலீகை நம்ம லவ் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனில் நம்மளுக்கு அவங்கள பிடிக்குன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம். ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம். பல வருஷம் கழிச்சு என்னோட பர்சனல் ப்ரெஸ் மீட்டில் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியை மீட் பண்ண மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு எமோஷன். அடிக்கடி இப்படியே மீட் பண்ணணுன்ட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தொடர்ந்து மீட் பண்ணலாம். ஸோ என்னதான் நம்ம படம் ப்ரெஸ் மீட் அப்படிலாம் மீட் பண்ணால் கூட ஒரு பர்சனலாக மீட் பண்ணும்போது நீங்கள் கேட்குற கேள்வியாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் இன்ஃபார்மலாக ஃபன்னாக ஜாலியாக எப்பயுமே இருந்திருக்கு எனக்கு. இன்றைக்கும் அந்த மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நான் வந்திருக்கேன். So I hope all of you had good food and comfortable. So will start the கொஸ்டின்ஸுங்க.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஈரம் படத்துக்கு அப்புறம் சேம் டைரக்டர் கூட சப்தம் ஒர்க் பண்றீங்க. ஸோ சொல்லுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஈரம் என்னோட ரெண்டாவது படம். ஆஹ் அறிவு சாரோட ஒர்க் பண்ணப்போ வந்து ஆஹ் ரொம்ப புதுசு புதுசாக அவரோட தாட் ப்ராசஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வாட்டி ஒர்க் பண்ணும்போது ஒரு புரிதல் ரெண்டு பேருக்குள்ளே இருந்தது ஆல்ரெடி. ஒரு ஃப்ரீக்வன்சி வந்துட்டு ஓகே அவர் இப்படி தான் யோசிப்பார், அவர் ஒரு ஒரு ஷாட் வந்து பல விதமாக நம்ம வந்து அதை எமோட் பண்ணலாம், எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். ஒரு டைரக்டரை புரிஞ்சுக்கிறப்ப தான் அவர் என்ன எதிர்பார்க்குறான்ற விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ செகண்ட் படத்துக்கு எப்பயுமே அந்த கம்ஃபர்ட் ஜோன்ன்றது அதிகமாகும். ப்ளஸ் அவரோட விஷுவல் சென்ஸாக இருக்கட்டும், அவரோட மேக்கிங்கோட அந்த நுணுக்கங்கள், டீட்டெயில்ஸ் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணுவார். ஸோ I தரவ்லி ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இந்த படம் பண்ணுறது அவரோட.
சார், வழக்கமாக எல்லா படங்கள்லையும் ஹீரோயினோட நெருக்கமான காட்சிகள் இருக்கும். அந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்டில்லு வரும். சப்தம் படத்தில் மட்டுமே எப்பவுமே அந்த வவ்வால் கூட நீங்கள் இருக்கிறது இது மாதிரி தான் இருக்குது. சிம்ரன், லைலா, லட்சுமி மேனன் இருந்தும் அவங்கள எந்த ப்ரெஸ் மீட்லேயும் நாங்கள் பார்க்க முடியல. என்ன காரணம்? இந்த படத்தில் அவங்களோட பங்கு என்ன? உங்களுக்கு அவங்களோட காம்பினேஷனில் என்னென்ன காட்சிகள் இருக்குது?
ஆஹ் லக்ஷ்மி மேனனும் நானும் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருப்போம் இந்த படத்தில். பட் அது ஒரு மென்டல் ரீதியாக இருக்கும். ஃபிசிக்கலாக வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி இந்த படத்துக்கு தேவைப்படலைண்ணே. ஸோ அவங்களோட பங்களிப்பு இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Because ஒரு ஒரு கேரக்டருமே, சிம்ரன் அவங்களோட கேரக்டராக இருக்கட்டும், லைலா அவங்களோட character, plus Lakshmi Menon, Kingsley, Rajiv Menon sir, M S Bhaskar sir, எல்லாரோட கேரக்டர்ஸும் வந்து அறிவு அறிவு சார் எப்பயுமே வந்துட்டு ஒரு அழகான ஒரு பிகினிங், ஒரு ஃபினிஷிங், அதுக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு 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 அண்டர்லைன்ன்றது எப்பயுமே பண்ணுவார் அவர். அந்த மாதிரி படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இது அந்த ஒரு லவ்வை நோக்கி போகிற ஒரு படம் கிடையாது. ஆனால் லவ் இருக்கும், ரொம்ப ரியலிஸ்டாக ரியலிஸ்டிக்காகவும் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். ஸோ இப்போ ஆஃபீஸில் ஒரு லவ்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொலீகை நம்ம லவ் பண்ணும்போது அங்கே போயிட்டு நம்ம சினிமாவில் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அந்த ஒரு சின்ன கான்வர்சேஷனில் நம்மளுக்கு அவங்கள பிடிக்குன்ற விஷயம் நம்ம கன்வே பண்ணுவோம். ரெண்டு பேருமே நம்மளோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிப்போம். அந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்காக அழகான ஒரு லவ் கண்டிப்பாக இதில் இருக்கும்னு. ஃபிசிக்கலாக ஒரு நார்மலாக ஒரு கமர்ஷியல் படத்தில் வர மாதிரி இந்த படத்துக்கு தேவைப்படல.
Aadhi, hi.
Hi sir, how you?
Hi hi. Eeram, Aravan, Maragatha Naanayam நிறைய அழகான படங்கள் தமிழில் பண்ணியிருக்கீங்க. பட் தெலுங்குல நம்பர் ஆஃப் மூவிஸ் ஜாஸ்தியாக இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு படம் மூணு படம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் தமிழில் மட்டும் கேப், நிறைய படங்கள் பண்ணலை?
அப்படியாங்க, நான் பார்க்கவே இல்லையே.
ஆ, of course.
I didn't see that. எனக்கு தெலுங்கு தமிழ் அப்படின்னு அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் பார்த்ததில்லை. மேபி எனக்கு அந்த கால்குலேஷன் நான் பண்ணவே இல்லை. ஒரு கதை சொல்ல வரும்போது எந்த மொழியில் சொல்கிறாங்கன்றத விட கதை எப்படி இருக்குன்னு பார்க்குற ஒரு கண்ணோட்டம் தான் இருந்து. ஒரு கதை சொல்லும்போது எவ்வளோ உண்மையாக அந்த கதையை சொல்கிறாரு, அது எந்த மொழியில இருந்தாலும் அந்த மொழி நம்மளுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அது வந்து பிடிக்கும் எனக்கு. ஸோ வீடு இங்கே தான், கல்யாணம் இங்கே தான் பண்ணேன், ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இங்கே தான், ஃப்யூச்சர் கூட இங்கே தான். அங்கேருந்து ஹிந்திலேருந்தோ இல்லை தெலுங்குலேருந்தோ படங்கள் வரப்போது அது நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. பட் தமிழில் வந்துட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக நிறைய படங்கள் இருக்குது பாலாஜி.
Thank you.
So மரகத நாணயம் டூ இருக்குது, அதுக்கப்புறம் டிஸ்கோன்னு இன்னொரு ப்ராஜெக்ட் ஒன்று டேக் ஆஃப் ஆகுது, தென் சப்தம். I think this year will be full. அடிக்கடி மீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னேன்ல, அது கண்டிப்பாக நடக்கும்னு தோணுது எனக்கு.
இந்த படத்தில் வந்து சவுண்ட் இன்ஜினியராக நடிச்சிருக்கீங்க. இங்கே சவுண்ட் இன்ஜினியராக நடிச்சிருக்கீங்க. அந்த சவுண்ட் அனுபவங்கள் எப்படி இருக்குது? சவுண்டு இன்ஜினியரை பற்றி உங்களோட கருத்து என்ன?
சார் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் சார். அதாவது பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். அந்த பூம் ராடு ஹெட்ஃபோன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சவுண்ட் இன்ஜினியர் மாதிரி தான் இருக்கும். அது படத்தில் கூட ஒரு டயலாக் இருக்கும், யார் சார் ஏதோ எக்ஸிபிஷனுக்கு ஏதோ ஏதோ ஈவெண்ட்டுக்கு ஏதோ சவுண்டு கொண்டு வந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு கேரக்டர். பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ன்றது புது கேரக்டர் சார். அந்த கேரக்டர் வந்துட்டு இந்தியன் சினிமாவில் இப்போ வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. அதாவது ஒரு ஸ்பிரிட்டோட லைசன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் வச்சுக்கிட்டு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்கேன். அது கேட்டப்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்ணுவோம் நம்ம ஆக்டர்ஸாக. ஒரு புதுசாக யாருமே ப்ளே பண்ணாத ஒரு ரோல் ப்ளே பண்ணும்போது அது ஒர்க் பண்ணும்போதே ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் இருக்கும். ப்ளஸ் அறிவு சார் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி அதுக்கான விஷயங்கள்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணப்ப எனக்கும் புதுசாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்ததுங்க.
Aadhi sir, Aadhi sir.
தெலுங்குல Balakrishna கூட அகண்டா டூ நடிக்கிறீங்க. அவர் இந்த படத்தை பற்றிலாம் பேசினாரா? அவரோட இது எப்படி இருந்தது?
அவர் பார்த்தாருங்க, ட்ரெய்லர் பார்த்தாரு.
சூப்பர்கா வந்து அப்படின்னாரு. ரெண்டாவது வாட்டி திருப்பியும் போட்டு பார்த்தாரு. ஸோ அந்த படத்தில் அந்த பேட்கான பங்களிப்பு என்ன, என்ன என்ன பண்ணுது அந்த பேட், அந்த கான்செப்ட் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. I think தெலுங்குல கூட ரிலீஸ் ஆகுது படம், அவரையும் பார்க்க வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. பார்த்தாருன்னா சூப்பருங்க.
ஆதி சார், நீங்கள் வந்து நிறைய படத்தில் ஹீரோ நடிச்சிருக்கீங்க. ஆனால் சில படத்தில் வந்து negative role and villain character பண்ணுறீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
கேமரா முன்னாடி நிற்கிறது பிடிச்சிருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக என்ன நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹீரோ பெரிய ஹீரோ கூட எனக்கு நெகட்டிவ் ரோல் கொடுத்தாலும் சரி, வில்லன் ரோல் கொடுத்தாலும் சரி, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை என்னங்க சிம்பிளுங்க. இப்போ நீங்கள் நல்லவர், நான் கெட்டவன் வச்சுக்கோங்களேன். சும்மா கெட்டவனுக்கு வந்து அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நல்லவன் வந்துட்டு பிரின்சிபல்ஸோட வாழ்வான். ஸோ பிரின்சிபல்ஸோட வாழ்றது வந்து நம்ம நிறைய படங்களில் பார்த்துருப்போம். ஒரு ஹீரோவாக பண்ணும்போது அதுக்கான ஒரு அதாவது வேரியேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். கெட்டவனுக்கு அந்த ஒரு பவுண்டரியே இருக்காது. அவன் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டரை பார்க்கும்போது வில்லன் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது உண்மை.
பதில் பதில் வரலையே சார்.
என்ன பதில்? அதானே, வில்லன் பண்ணும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆனால் இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி தானே இருக்கிறாங்க. ஹீரோவும் வில்லன் மாதிரி தானே இருக்கிறாரு. பல பேர் வந்து படங்கள்ல அப்படி தானே வருது.
I think அப்படி இருந்தால் தான் பிடிக்குது இல்லைங்க எல்லாருக்குமே. ஸோ என்ன பிடிக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு.
ஆனால் மிருகம் ரெண்டு வருதா?
எத்தனையோ எத்தனையோ இன்டர்வியூ நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களை எத்தனையோ பேர் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க. ஆனால் லாஸ்ட்டாக இப்போ உங்கள் ஒய்ஃப் உங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க.
ஆ
அதில் கூட ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. எப்படி இருந்தது அவங்க உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. Thanks to நிக்கி. கேட்டேன் இந்த மாதிரி ப்ரமோஷன்ஸ் இன்னும் தேவைப்படுது படத்துக்கு, ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும் அப்படின்போது ஒரு ஐடியா வந்தது. நிக்கி ஒருவேளை நீ இன்டர்வியூ பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தை கூட கேட்கல. இமீடியட்டாக பண்ணலாமே, எந்த சேனலுக்கு பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் பிஆர் டீம் அவங்களுக்கு சொல்லி அவங்க ஒரு அரேஞ்ச் பண்ணாங்க. ஸோ thanks to
அவங்க பேயை பற்றி கேட்கும்போது நீங்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தீங்க, அவங்க வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அந்த டைம் எப்படி இருந்தது?
பயமாக இருந்தது. அதாவது ப்ரெஸ் மீட்டில் உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த கொஸ்டின் கேட்டு நான் பதில் சொன்னது. வீட்டில் நிக்கிக்கு அந்த நியூஸ் தெரிஞ்சது. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு பேய்னா நம்பிக்கை வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் பேயா அப்படின்னாங்க. ஏ இல்லைம்மா அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் ஓகே ஓகே அப்படி.